புதுச்சேரி டென்னிஸ் பால் கிரிக்கெட் அசோசியேஷன் சார்பில் 17வது சீனியர் தென்மண்டல டென்னிஸ் பால் கிரிக்கெட் போட்டி ஜிப்மர் மைதானத்தில் துவங்கியது. நிகழ்ச்சிக்கு புதுச்சேரி டென்னிஸ் பால் கிரிக்கெட் அசோசியேஷன் சங்க செயலாளர் ரத்தினவேல் பாண்டியன் தலைமை வகித்தார். ஒருங்கிணைப்பாளர் பழனிவேல் முன்னிலை வகித்தார். போட்டியை அசோசியேஷன் தலைவர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் போலீஸ் இன்ஸ்பெக்டர்கள் கோபாலகிருஷ்ணன், கிட்லா சத்யநாராயணன் துவக்கி வைத்தனர். இதில் புதுச்சேரி உட்பட தென் மாநிலங்களைச் சேர்ந்த வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர்.
தென்மண்டல அளவிலான சீனியர் சாம்பியன்ஷிப் போட்டி புதுவையில் வந்து நடத்துகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 மாநிலங்களை சேர்ந்த பெண்கள் அணி ஆண்கள் அணி கலந்து கொண்டாங்க. அதில் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா, பாண்டிச்சேரி ரெண்டுலேயுமே வந்து பெண்கள் மற்றும் ஆண்கள் அணிகள் கலந்து கொண்டாங்க. டென்னிஸ் பால் கிரிக்கெட் பார்த்தீங்கன்னாக்கா government of India first recognise பண்ண கேம் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டில் இது மட்டும்தான். அதாவது கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பிளேயர்ஸ், அதாவது ஒரு ஏழ்மையான பிளேயருக்கும் விளையாட முடியும். அது இல்லாமல் வந்து ஒரு பெண்கள் ஈஸியாக வந்து விளையாடுறதுக்கு உள்ள கேம் அது. ஏன்னா அடிப்படாது, ஈஸியான கேம். ஆனால் டெக்னிக்கலான கேம். டென்னிஸ் பால்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா 6 அடித்தா அவுட் ஆட்டோமேட்டிக்காக. ஆனால் 4 அடித்தா வந்து தான் ஸ்கோர் பண்ண முடியும், சிங்கிள்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். அதாவது டெக்னிக்கலான ஆடுற கேமு, ஒரு நல்ல நல்ல ஒரு கேம் இது. பார்த்தீங்கன்னாக்கும் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ரெகனைஸ் பண்ணதுனால இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜாப் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பாண்டிச்சேரியிலே பார்த்தீங்கன்னாக்கும் ஜிப்மரில் 2 பேருக்கு போஸ்ட் கிடச்சிருக்கு. அதாவது பார்க்க தான் கேம் வந்து டென்னிஸ் பால் வாங்க, ஆனால் அது ஃபுல்லாக டோட்டலி டெக்னிக்கல் கேம் இது. இது வந்து நீங்கள் வந்து ஈஸியாக ஆடுன்றது வந்து பார்த்தா தெரியும். அதாவது ஒருத்தர் பார்க்கும்போது அந்த கேமோட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தெரியும் உங்களுக்கு.
நார்மல் கிரிக்கெட்டுக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் பெருசாக இருக்குது. அதை வந்து சிக்ஸ் அடித்தா ரெகனைஸ் பண்ணியிருக்காங்க, சிக்ஸ் அடித்த மாதிரி. இது வந்து சிக்ஸ் அடித்தா அவுட்டு. ப்ளஸ் அதில் வந்து 11 பிளேயர்ஸ், இதில் வந்து 9 பிளேயர்ஸு. அதை வந்து நீங்கள் எப்படி வேணால் ஆடிடலாம். பட் வந்து இந்த கேமை ஈஸியாக ஆட முடியாது. வெளியிலேருந்து பார்க்க ஈஸியாக இருக்கும். பட் டெக்னிக்கலாக வந்து ஸ்மார்ட் மைண்ட் போட்டால் தான் ஆட முடியும். ப்ளஸ் டோட்டலி வந்து டீம் எஃபோர்ட். இது போலிங்காக இருந்தாலும் பேட்டிங்காக இருந்தாலும் ஃபீல்டிங்காக இருந்தாலும் ஃபுல்லாக எஃபோர்ட் பண்ணணும். ஏன்னா 30 ஹவர்ஸ்க்குள்ளே எந்த நேரத்தில் எது நடக்குன்னு தெரியாது. ரிசல்ட் வந்து சீக்கிரம் கிடச்சிரும் இந்த மேட்ச்சில்.
எங்களுக்கு இந்த கேம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ அந்த கேமில் வந்து எங்களுக்கு வந்து சான்ஸ் கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நிறைய நாங்கள் அதில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். ஆனால் அதுலேயும் விளையாடி இருக்கோம். நாங்கள் நிறைய ஃபிட்னஸ் பண்ணணும் இந்த கேமுக்கு. நிறைய சிங்கிள்ஸ் ஓடி தான் எடுக்க முடியும். அதே மாதிரி ஃபேமிலி வைஸில் பார்த்தா எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த கேமுக்கு வந்ததுக்கப்புறம் எங்களுக்கு கொஞ்சம் எல்லாம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாம் குழந்தை பெற்றுட்டு கல்யாணம் ஆனவங்களாம் இப்போ எங்கள் டீமில் வந்து விளையாடின்னு இருக்காங்க.
கொஞ்சம் சாரும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க எங்களுக்கு. நல்லா போயிட்டுருக்கு. இது நாங்கள் இன்டர்நேஷ்னலும் ஆடிருக்கோம். பாண்டிச்சேரியிலேருந்து ரெஸ்பான்ஸ் இது பண்ணி 3 பேர், நாங்கள் 3 பேரும் இன்டர்நேஷ்னல் ஆடிருக்கோம். ஏஷியா கப் ஆடிருக்கோம். இப்போ நாங்கள் 3 பேருமே வந்து போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டில் வந்து வேலைக்கோசரம் அப்பாயின்மெண்ட் வெயிட் பண்ணின்னு இருக்கோம். வெரிஃபிகேஷன் முடிச்சு இந்த கேம் நல்லா எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் எல்லாருமே மிடில் கிளாஸ்லேருந்து வரவங்க. எங்களுக்கு இந்த கேம் வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்குது.